அனைவருக்கும் வணக்கம். இது அகிலாண்டேஸ்வரி ஜோதிடாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan பேசுகிறேன். இன்றைய வானவியல் சாஸ்திரத்தில் நாம் காணவிருக்கும் கிரகம் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் அதிதேவதையாக முருகப்பெருமானை கொண்ட ஒரு கிரகம் செவ்வாய் பகவான். குன்றுகள் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பதை போல செவ்வாய் பகவான் ஆட்சியாக தனது முதல் வீடான மேசராசியையும் அதையே மூல திரிகோண வலுவையும் மேசராசியிலே பெறுகிறார். விருச்சிகம் ஒரு பெண் வீடு, இந்த விருச்சிக ராசியிலும் இவர் ஆட்சி பெறுகிறார். சனி பகவானின் வீடில் மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் அடைகிறார். ஆண்களில் ஆண் பெண் இரு பாலினத்தவர்களில் மிக முக்கியமான காமக்கோள் கலகக்கோள் என்ற பெயர் செவ்வாய் பகவானுக்கு உண்டு. ஆண் பெண் திருநங்கை முப்பாலினத்திலும் இவர் உடலில் இரத்தத்திற்கும் இரத்த கலப்பான உறவுக்கும் அதிபதியாக விளங்குவார். ஆணின் பித்தமும் பெண்ணின் இரத்தமும் இரண்டர கலக்கும் கலவையாக செவ்வாய் பகவான் செயல்படுகிறார். இவருடைய அஷ்ட சித்தி பெறுவதற்கு இவருடைய பஞ்சாட்சர மந்திரங்கள் மசி வயன மாரணம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல செவ்வாய் பகவான் மாரண வித்தைக்கு அதிபதியாக விளங்குவதால் இது காமக்கோள் கலகக்கோள் இரண்டையுமே செவ்வாய் பகவான் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார் ஆண் பெண் இணைவில். செவ்வாய் பகவான் தண்டித்தல், கண்டித்தல், தொண்டு செய்தல் போன்ற யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்பவர்களின் ஜாதகங்களில் திக்பலம் 10ஆம் இடத்தில் திக்பலம் அடைந்திருப்பார். இல்லாவிட்டால் ஆட்சி உச்ச மூல திரிகோணம் என்ற மிக வலிமையான இடத்தில் அமர்ந்திருப்பார். உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3, 6, 11 செவ்வாய் பகவான் இருந்தாலும் வலிமையை பெறுகிறார். இது பாவகிரகங்களில் முக்கால் பாவர் என்று சொல்லக்கூடிய மறைமுகமாக ஆயுள் காரகனாக, ஆயுள் காரகனுக்கு உண்டான மறைமுக 8ஆம் அதிபதி ராசியான விருச்சிகத்திற்கும் இவரே அதிபதியாக வருகிறார். இவர் நேரடியாக ஆயுள் காரகன் கிடையாது, ஆனால் மறைமுகமாக இவரும் ஒரு ஆயுள் காரகனாகவே செயல்படுகிறார். உலகத்தின் கண் வெகுவான வாழ வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் செவ்வாய் பகவான். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பதை போல முருகப்பெருமானே இதன் அதிதேவதையாக வருவதால் சூர சம்காரம், எதிரியை வீழ்த்திவிட்டு உயர்நிலைக்கு செல்பவர்கள், உயர்ந்த நிலைக்கு செல்பவர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் மிக வலிமையாக இருப்பார். பொதுவாக மிதுனம் கன்னியை அதி பகை வீடாக கொண்ட செவ்வாய் பகவான் ரிஷபம் துலாத்தை சம வீடுகளாக பாவிக்கிறார். மகரத்தில் உச்சமடையும் செவ்வாய் பகவான் கும்பத்தில் சம உச்சம் என்ற நிலையை பெறுகிறார். தனுசில் அதி நட்பு நிலையிலும் சிம்மத்திலும் அதி நட்பு நிலையிலுமே செயல்படுகிறார். கடகத்தில் அவர் நீச்சம் அடைந்தாலும் அவருக்கு அங்கு நீச்ச பங்கம் கிடைத்துவிட்டால் அவர் ராஜயோகத்தை தர கடமைப்பட்டவராகிறார். கடக லக்னத்திற்கு ராஜ யோகாதிபதியாக செவ்வாய் பகவானே வருகிறார்.
சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம் போன்ற நட்சத்திரங்களின் நாயகனாக விளங்கும் செவ்வாய் பகவான் அவிட்டம் ஒரு தோஷமுள்ள நட்சத்திரமாகவே பாவிக்கப்படுகிறது. இவருடைய நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரங்களுமே இரண்டு இரண்டு ராசிகளில் உடைபட்டு காணப்படும். மிருகசீரிசம் ரிஷபம் துலாம், சித்திரை துலாம் கன்னி, அவிட்டம் மகரம் கும்பம் போன்ற ராசிகளில் இவருடைய நட்சத்திரம் இரண்டாக உடைபடும். ஏனென்றால் செவ்வாய் பகவானுக்கு இந்த அவிட்ட நட்சத்திரமே மிக வலிமையான தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரமாக விளங்குகிறது. ஏனென்றால் அது மகரத்தில் கர்ம வினைகளையும் கும்பத்தில் ஆயுள் முடிக்கக்கூடிய இடமாக மகரம் கும்பம் செயல்படுவதால் செவ்வாய் பகவானுக்கு இங்கு அவிட்டம் நட்சத்திரம் ஒரு பலமான நட்சத்திரம், ஒரு சோதனையான நட்சத்திரமாகவே காணப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறப்பெடுப்பவர்கள் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உயிர் உறவுகள் ரீதியாக நிறைய பாதிப்புகளை இந்த நட்சத்திரக்காரர்கள் சந்திக்கிறார்கள் என்பதால் அது நிதர்சனமான உண்மை. செவ்வாய் பகவான் பூமி சுப்பிரமணியர் என்று சொல்லக்கூடிய பால தண்டாயுதபாணியாக விளங்கும் பழனிமலையில் வீற்றிருக்கும் செவ்வாய் கதிர்கள் நேரடியாக விழக்கூடிய ஒரு அற்புதமான இடம். போகர் பெருமான் நமக்காக அருளி செய்த அற்புத இடம். மசி வயன என்ற மாரணத்திற்கு இவரே காரகத்தையும் அதிதேவதையாக விளங்குவார். அப்ப எதிரியை வீழ்த்தி சென்று சூர சம்காரம் நிகழ்த்தப்பட்ட அற்புதமான இடம்தான் திருச்செந்தூர். அப்ப சூரனை வதம் செய்த முருகப்பெருமான் வீரனாக திகழ இந்த செவ்வாய் பகவான் தான் முக்கிய பங்கு. அதனால்தான் முருகப்பெருமானே செவ்வாய் பகவான் அதி தேவதையாக வருவார். இந்த செவ்வாய் பகவான் இயற்கை சுபர்கள் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபம், துலாம், தனுசு, மீனத்தில் அமர்ந்து விட்டால் அதீத ஞானத்தையும் தெளிந்த உள்ளத்தையும் ஞானத்தையும் அளிப்பதில் கடமைப்பட்டவராகிறார். காவல் தெய்வங்களின் அனுகிரகமும் இவருக்கு அதிகமாக உண்டு. அப்ப செவ்வாய் பகவான் துலாத்தில் இருக்கிறார் என்றால், அல்லது ரிஷபத்தில் இருக்கிறார் என்றால், அல்லது தனுசில் இருக்கிறார் என்றால், அல்லது மீனத்தில் இருக்கிறார் என்றால் அவர்கள் ஆன்மீகத்தின் தெய்வ நாட்டம், தெய்வீக அனுகிரகம், வித்தைகள், மறைமுகமாக வெற்றிகள், ஜெயம் ஜெயம் என்று சொல்லக்கூடிய ஒரு வெற்றிக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடிய இரத்த காரகன் என்ற போற்றக்கூடிய செவ்வாய் பகவான் சித்திரை நட்சத்திரத்தில் கன்னியில் தனது பகை வீட்டில் இவருடைய நட்சத்திரம் இருக்கும். அது புதன் பகவானுடைய நட்சத்திரம் என்பதால் மறைமுகமாக இந்த பூமிக்கு பூமிகாரகன் என்று செவ்வாய் பகவானை அழைப்பது உண்டு. ஆனால் நேரடியாக இந்த பூமிக்கு அதிபதி புதன் தான். புதனுடைய வீட்டில் கன்னியில் செவ்வாயின் நட்சத்திரம் சித்திரையில் பிறப்பெடுத்தவர்கள் உறவுகள் ரீதியாக, இரத்த உறவுகள் ரீதியாக பகை ஏற்பட்டு விடுகிறது. மாமன் காரகன் என்று சொல்லக்கூடிய புதனின் வீட்டில் செவ்வாயின் நட்சத்திரத்தில் அமரும் கிரகங்கள் மாமன் வழி உறவுகளை பாதிக்கிறது.
மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் அதே போன்று பகை வீட்டில் செவ்வாய் பகவான் நட்சத்திரம் இருக்கிறது. 3, 4ஆம் பாதங்கள் மிதுனத்தில் வரும். இந்த வீடுகளிலும் மாமன் வழி உறவுகளை பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே இந்த நட்சத்திரம் செயல்படுகிறது. பொதுவாக செவ்வாய் பகவான் அதிதேவதையாக விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையுமே நாம் கொண்டிருந்தோம் என்றாலும் சீர்காழி ஊற்றிருக்கும் வைத்தீஸ்வரன் கோவிலே செவ்வாய் கிரகத்தின் செவ்வாய் பகவான் அதிதேவதையாக ஒரு பலம் வாய்ந்த ஒரு கோவிலாகவும் பார்க்கப்படுகிறது. ஞானிகளால் சொல்லப்பட்ட ஒரு பரம ரகசியத்தில் சீர்காழி வைத்தீஸ்வரன் கோயிலும் ஒன்று. செவ்வாய் கதிர்கள் அங்கு நேரடியாக விழக்கூடிய காட்சியை அங்கு இருந்து இறைவனை தரிசிக்கும் போது நிச்சயமாக நமக்கு அந்த அனுகிரகம் கிடைத்தே தீர்கிறது. செவ்வாய் பகவான் ஒரு ஜாதகத்தில் தனித்த நிலையில் இருந்தால் அவர் முழுமையாக செயல்பட கடமைப்பட்டவரார். மிகவும் வலிமை குறைந்த கிரகம் செவ்வாய் பகவான். மிகவும் வலிமையானவர் கேது பகவான். மிகவும் வலிமை குறைந்தவர் செவ்வாய் பகவான். அதனால் செவ்வாய் என்றால் இரத்தம் தோஷம் என்றும் சில தவறான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் உலாவி வருகின்றன. 2, 4, 7, 8, 12 செவ்வாய் அமர்ந்தால் அது தோஷம் என்று மக்கள் மத்தியில் ஒரு தவறான எண்ணத்தையும் உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அது அப்படி கிடையாது. உடலில் இரத்தத்திற்கு காரகன் செவ்வாய் அப்படிங்கிறதுனால அந்த செவ்வாய் வந்து காமக்கோள், கலகத்துக்கோள் என்பதனால செவ்வாய் பெண்களுக்கு கணவனை குறிக்கும் ஒரு கிரகமாகவும் செயல்படுவதால் இந்த செவ்வாய் பகவானை இரத்தம் சூடாக இருக்கக்கூடிய நெருப்பு ராசிகளில் செவ்வாய் பகவான் இருந்தார் என்றால் அவர் உடலில் இரத்தம் சூடானதாக இருக்கும். மேசம், சிம்மம், தனுசில் செவ்வாய் இருந்தால் இரத்தம் சூடாக இருக்கும். அதே போல குளிர்ந்த ராசிகளான, குளிர்ச்சியான ராசிகளான ரிஷபம், கன்னி மற்றும் மகரத்தில் செவ்வாய் பகவான் இருந்தார் என்றால் அது குளிர்ச்சியும் வெப்பமும் சமதளமாக காணப்படும். மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசிகளில் செவ்வாய் பகவான் இருந்தார் என்றால் அதிலும் வெப்பமும் குளிர்ச்சியும் கலந்த நிலையிலேயே அவருடைய உடல் ரீதியான இரத்த போக்கு இருக்கும். அப்ப இரத்தத்திற்கு காரகனாக செவ்வாய் பகவான் பார்க்கப்படுவதால் பெண்கள் ஜாதகத்தில் மிகவும் முக்கிய பங்கு இவரையே சார்ந்துள்ளது. செவ்வாய் பகவான் மீண்டும் கடகம், விருச்சிகம் மற்றும் மீனத்தில் நீர் ராசிகளில் இவர் இருக்கும்போது உடல் ரீதியாக குளிர்ச்சியான ரத்தத்தை காண முடிகிறது.
இதன் காரணத்தினால் செவ்வாய் பகவானை நன்கு ஆராய்ந்து திருமண வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான கிரகமாக போற்றப்படுகிறது. ஓம் வீராத்மஜாய வித்மகே விக்னஹஸ்தாய திமகி தன்னோ மகா பௌம பிரசோதயாத் நம ஸ்வாஹ. அந்த செவ்வாய் பகவானை நாமும் துதிப்போம். நல்வழி காட்டும் தமிழ் கடவுள் முருகப்பெருமானை வழிபட்டு செவ்வாய் கிரகத்தை வலுப்படுத்தி உயர்ந்த நிலைக்கு முதல் நிலை வரிசையில் அமரக்கூடிய வைக்கக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக செவ்வாய் பகவான் செயல்படுவதால் அந்த செவ்வாய் பகவானை போற்றி வழிபடுவோம். நன்றி, வணக்கம்.